எங்க போயிட்டு வாரா? முகத்துல ஏதோ ஒரு சாதிச்ச சந்தோஷத்துல வாரா. என்னவா இருக்கும்? கேட்டாலும் திட்டுவா. நம்ம ஏன் கேட்டுக்கிட்டு? அதான் அவளே கொஞ்ச நேரத்துல சொல்லுவா, பாப்போம்.
ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்டீங்களாங்க? இப்ப எப்படி உடம்புக்கு? கொஞ்சம் பரவாயில்லையா எப்படி? சொல்லுங்கங்க.
ஆ, கொஞ்சம் பரவாயில்ல உமா. ஏன் உமா முகத்துல ஒரே சிரிப்பா இருக்கு? ஏதோ சாதிச்ச மாதிரி இருக்க, என்னாச்சு?
உண்மையை சொன்னா சாதிச்சுக்கிட்டு தான் உங்க வரேன். பரவாயில்லைங்க. கரெக்டாக கெஸ் பண்ணிட்டீங்களே. சும்மா சொல்லக்கூடாது, நம்ம ரெண்டருக்கும் 10 பொருத்தமும் பக்காவாக தான் இருக்குங்க.
ஆ இருக்கு உமா, இருக்கு இருக்கு. சரி, எங்க போயிட்டு வரா?
ரொம்ப நாளா ஒரு தொடப்ப கட்டையா அடிக்கணும் அடிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேங்க. தினமும் அது கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி எஸ் ஆயிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு வசமா சிக்கிக்கிச்சுங்க.
எந்த தொடப்பக்கட்டை?
அது ஒரு தொடப்பக்கட்டை. அதான் அழகா பெருக்கி தொடச்சி தூத்து மரத்துல தொங்க விட்டுட்டு வந்திருக்கேன்.
மரத்துல தொங்க விட்டியா? என்ன உமா சொல்லியா? ம், ஏன் உமா, ஏன் இப்ப சிரிக்கியா?
ஒன்றும் இல்லைங்க. போக போக தெரியும், ஒரு ஃபோன் கால் வந்தா புரியும்.
என்ன உமா பாட்டெல்லாம் பாடியா?
அது அப்படிதாங்க, ஒரு சந்தோஷத்துல வர பாட்டு. அதெல்லாம் கண்டுக்காதுங்க, விடுங்க விடுங்க விடுங்க. இப்போ உங்களுக்கு உடம்பு பரவாயில்ல இல்லையாங்க?
பரவாயில்ல உமா, பரவாயில்ல.
யாரு ஃபோன் அடிக்கிறா? எடுங்க. ஹலோ செல்வா. யாருங்க? யாரு ஃபோன்ல?
ஃபோன்ல கீதா.
சரி பேசுங்க.
வேண்டாம் உமா, உனக்கு தான் நான் பேசினா பிடிக்காது இல்லையா? பேசல, கட் பண்ணி விட்டுறட்டா?
அட நானே பெர்மிஷன் தரேன், பேசுங்கங்க.
ஹலோ, ஆ சொல்லு கீதா.
என்ன செல்வா, உன் பொண்டாட்டி என்னதான் நினைச்சிட்டு இருக்கா? தேவையே இல்லாம வந்து என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு, சண்டை போட்டதும் இல்லாம என்ன அடிச்சு துவைச்சு மரத்துல தொங்க போட்டுட்டு போயிட்டா.
ஓ அப்படியா? எனக்கு தெரியாது கீதா.
என்ன செல்வா, கொஞ்சம் கூட ஷாக் ஆகாம ஓ அப்படியேன்னு கேக்குற? அவளை வேற ஏதாவது பண்ணிருப்பேன். உன்னோட முகத்துக்காக தான் நான் சும்மா விட்டேன்.
ம், சரி சரி.
ஏற்கனவே அவன் மூஞ்சே கிழிஞ்சு நாரா தொங்குது, இவன் மூஞ்சிக்காக சும்மா விட்டாளாம்.
ஓ சரி கீதா.
என்ன செல்வா, நான் என்ன கதையா சொல்லிக்கிட்டு இருக்கேன், சரின்னு சொல்லிட்டு இருக்க? ஆமா, நீ எப்படி இருக்க? உனக்கு என்னாச்சு? ரெண்டு நாளா வெளியே காணல. சரி, பேசுனது போதும், போனை கட் பண்ணுங்க.
அது வந்து
போனை கட் பண்ணுங்கன்னு சொன்னேன்.
கட் பண்ணியாச்சு.
ஆமா, என்ன சொல்லியா?
அதான் ஏதோ அடிச்சு அவ்வளோ மரத்துல தொங்க போட்டுட்டு வந்தியா? ம்.
ஆமா ஆமா, உங்க ஃப்ரெண்டுங்கிறதால தான் அடிச்சு மரத்துல தொங்க போட்டதோட விட்டேன். வேற எவளாச்சும் இருந்திருந்துன்னு நினைச்சுக்கோங்க, கதையே வேற மாதிரி இருந்திருக்கும். ம்.
ம்.
சரி சரி, உள்காயம் நிறைய இருக்கும் போல இருக்கு, கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கங்க, சரியா?
ம், சரி உமா.
உமா, உமா, வசந்தி அக்கா வேற கூப்பிடுறாவ, என்னன்னு கேட்டுட்டு வரேன். ரெஸ்ட் எடுத்துட்டு இருங்க.
ம், சரி உமா.
ஆ, இந்த வாரேன் வாரேன்க்கா வாரேன். பிரச்சனை நான் வந்தா மட்டும் ஓடிருங்க. வாரேன். வா உமா.
ம், உமா சிரிச்சு அதுல ஆயிரம் அர்த்தம் இருக்கும். அது கரெக்டு தான்.
என்னக்கா, ஏன்க்கா கூப்பிட்டிய? உமா, அது நானும் அத்தானும் இன்னைக்கு வெளியே போறோம், சியானவையும் கூட்டிட்டு தான். அதான் இப்பதான் ரெடி ஆனேன். கொஞ்சம் போல மல்லிகை பூ வாங்கலாம்னு நினைச்சேன், அந்த பூக்காரி இன்னைக்கு வரலையோ? நான் யாரையும் பார்க்கலக்கா. ரெகுலரா வாங்கியதா இருந்தா வந்து கேட்டிருப்பாவ. நான் இப்ப வாங்கியது இல்லைல்ல, அதான் கேட்கல. ம், சரி சரி உமா, சரி நான் இனி கிளம்புறேன்னா. கோழியெல்லாம் அடைச்சிட்டேன். ம், உனக்கு எந்த வேலையும் இல்லை. நான் வர ஒரு வேளை 10 மணிக்கு மேலே ஆகும், சரியா? தேடாத. சரிக்கா, சரி சரி, பின்ன போயிட்டு வாங்க. அப்புறம் என்ன சொல்லணும்னே தெரியல. நான் வரேன். ம் ம் இப்போ இவ அத்தானை கூட்டிட்டு வெளியே போறா, அது எனக்கு தெரியணுமா? அதான் வந்து படம் காட்டிக்கிட்டு போறா. உன்னையும் கூட்டிட்டு போலான்னு தான் நினைச்சேன். பட் செல்வாவுக்கு ரொம்ப அடிபட்டிருக்குல்ல, அவனால வர முடியாது இல்லையா? அதனால தான் உமா உன்னை விட்டுட்டு போறேன். மற்றபடி தப்பா நினைக்காதண்ணா. ஐயே, இதுல தப்பா நினைக்க என்னக்கா இருக்கு? நான் ஒன்றும் நினைக்கல. நீங்க ஹாப்பியா போயிட்டு வாங்கக்கா, போங்க. <laughs> சரி சரி உமா, கிளம்புறேன்னா. சரி சரி.
வசந்தி, போமா எப்படி?
ஆ, கிளம்பியாச்சுங்க, போவோம் போவோம். பாரு உமா, கிளம்புன என்ன காணல நீ, அத்தான் தேடி வந்துட்டாவ.
ஆமா, ஒரு நேரம் வீட்டில் இருக்க மாட்டா. இப்பதான் வெளியே போனோன்னு கிளம்புனா. அதான் எங்கேயும் மறுபடியும் கதை விட போயிட்டாளோன்னு தேடி வந்தேன். இதுல ஒரு பெருமை.
அவி அப்படிதான் உமா. சரி உமா, நான் போயிட்டு வரேன்.
எப்படி இருக்கு செல்வாவுக்கு? பரவாயில்லையா உமா?
ஆ, பரவாயில்ல அத்தான்.
இனி சாயங்காலம் ஒரு வாட்டி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும். 7 மணிக்கு தான் அப்பாயின்மெண்ட்டு.
அப்படியா? சரி, அப்ப நீ வீட்டில் இரு, நான் கூட்டிட்டு போறேன்.
ஏங்க, அதான் நம்ம வெளியே போக கிளம்பியாச்சு இல்லையா, அப்புறம் என்ன? ஏ பரவாயில்ல அத்தான், நீங்க வேற வெளியே போக கிளம்பி இருக்குது இல்லையா, நீங்க போங்க, நான் கூட்டிட்டு போயிட்டு கூட்டு வந்துடலாம். <laughs> உமா எப்பவுமே என் கஷ்டத்தை புரிஞ்சுப்பா. என்ன புரிஞ்சுக்கிட்ட ஒரே ஆளே உமா மட்டும்தான். ஏன்னா என் தங்கச்சி இல்லையா.
ஓ அப்படியா? சரி, ஆட்டோவாவது நான் பிடிச்சி தந்துட்டு போட்டா?
வேண்டாத்தான், ஃபோன் நம்பர் இருக்கு. ஒரு ஃபோன் பண்ண ஆட்டோக்காரனே வந்து கூட்டிட்டு போயிடுவான்.
சரி உமா, ஏதாவது வாங்கணுமா எப்படி?
ஐயே, அவியலே வெளியே தானங்க போறாங்க. அவ ஏதாவது வேணும்னா வாங்கிப்பா, இல்லைன்னா அவ வீட்டில் சமைச்சுப்பா. வாங்கங்க கிளம்பலாம். எல்லாத்துக்கும் முட்டுக்கட்டையா போட்டுக்கிட்டு இருக்கா, சும்மா விடக்கூடாதே. இது சரி இல்லையே.
அவ ஏதாவது சொல்லிட்டு கிடப்பா. நீ சொல்லு உமா, ஏதாவது வாங்கணுமா எப்படி?
வரும்போது நைட்டுக்கு எங்க மூணு பேருக்கு டிஃபன் மட்டும் வாங்கிட்டு வந்துடுறீங்களா அத்தான்? நீ ஏன் ஹாஸ்பிட்டல் தானே உமா போறா, வர வழியில வாங்கிட்டு வரலாம் இல்லையா?
ஏ வசந்தி, வாயை மூடு. நீ சொல்லு உமா, என்ன வாங்கணும்?
தோசையோ இட்லியோ சப்பாத்தியோ அந்த மாதிரி எதுவும் கிடைச்சினாலும் வாங்குங்க அத்தான். பிள்ளை மட்டும் 2 பரோட்டா வாங்குங்க.
ஆ சரி உமா, நான் கண்டிப்பா வாங்கிட்டு வரேன். ஏ வசந்தி, வா போயிட்டு வருவோம்.
ஏங்க, நம்ம வர லேட் ஆகும் இல்லையா? ஆ, அது வரையும் அவ பசி தாங்கிட்டு எப்படி இருந்துக்கிடுவா? அவ வாங்கிட்டு போகட்டும்.
மணி இப்ப 6 தான் ஆகுது. நம்ம போயிட்டு 8 மணிக்குள்ள எல்லாம் வந்துருவோம். என்ன நாகர்கோயிலையா வாங்க போறோம்? போய் சும்மா கடையை சுத்தி பார்த்துட்டு வரணும், அவ்வளவுதானே?
அது இல்லைங்க, ஒருவேளை லேட் ஆயிடுச்சுன்னா?
அதெல்லாம் ஆகாது. 7:30 8 மணிக்குள்ள நான் வந்துருவேனா உமா?
ஆ சரிங்க அத்தான்.
சரி வா.
இந்த மனுஷனை கூட எங்க போனாலும் அறக்க பறக்க தான்ப்பா ஓடணும்.
புலம்பாம வாட்டி.
வெளியே போறாளாம் வெளியே. நம்மகிட்ட படம் காட்டிட்டு போலான்னு வந்தா யாருக்கிட்ட படம் காட்டியா? அதான் வாயை கலரி வாயை கலரி ஒரு ஆப்பு உனக்கே வச்சு விட்டேன். வரும்போது டிஃபனையாவது வாங்கிட்டு வா. இன்னைக்கு நைட்டுக்கு ஒரு நாள் மாதிரி சமையலேருந்து லீவு கிடைக்கட்டு. உள்ள இருக்கவே நம்ம வெளியே வந்துட்டோன்னு அங்கே என்ன பண்ணிட்டு கிடைக்கன்னு தெரியலையே, அதையும் போய் பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.